தொழிற்சங்க ஊழியர்கள் பணிகளை புறக்கணித்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டையில் இருக்கக்கூடிய அரசு விரைவு போக்குவரத்து கழக பணிமனை முன்பாக அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். திடீரென்று சாலை மறியலில் ஈடுபட்ட அவர்களை காவல்துறையினர் தற்போது கைது செய்திருக்கிறார்கள். அரசு தங்களது கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். தங்களது ஆரம்ப கோரிக்கைகளை வலியுறுத்தி தாங்கள் நடத்தி வரக்கூடிய போராட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் தங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் திடீரென்று மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதனுடைய காரணமாக வண்ணாரப்பேட்டையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட சூழலில் உடனடியாக காவல்துறையினர் அவர்களை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்திருக்கிறார்கள். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மற்ற தொழிற்சங்கத்தினர் தொடர்ந்து முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் வண்ணாரப்பேட்டை அந்த அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய பணிமனை முன்பு சிறிது நேரம் பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டது. எனினும் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் காவல்துறையினர் தற்போது கைது செய்திருக்கிறார்கள். ஆரம்ப கோரிக்கைகளை வலியுறுத்தி தங்களது தொடர் வேலை நிறுத்தம் தொடரும் என்றும் தற்காலிக பேருந்து ஓட்டுநர்களை கொண்டு செயல்படுத்துவதால் விபத்துகள் ஏற்படுவதாகவும் அவர்கள் கூறி முழக்கங்களை எழுப்பி இந்த மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள்.
காட்சிகளுக்கும் கள நிலவரங்களுக்கும் நன்றி ஆல்வின்.